ஹாய் ஹலோ மக்களே, welcome to Selfie Talks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அளவில் ஒரு பொருள் வந்து என்ன விலையில் விற்கிறாங்க, எங்கே கிடைக்கிது அப்படிங்கிற தகவலை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. அப்படி நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற பிரத்யேகமான வீடியோக்களும் நாங்கள் கொடுக்குற பிரத்யேகமான தகவல்களும் உங்களுக்கு வந்து பிரத்யேகமாக வந்து சேரும் மக்களே. ஓகேங்களா? நம்ம சேனலை இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அளவில் கருப்பு உளுந்து எந்தெந்த APMC யில் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற தகவலை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? முதல்ல வந்து Tamil Nadu டில் திருக்கோவிலூர் APMC, திருக்கோவிலூர் APMC யில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து மினிமம் price ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூவாயிலேருந்து மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா. அதாவது இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து எண்பத்தி நாலு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது உளுந்தூர்பேட்டை APMC யில் வந்து கருப்பு உளுந்து மினிமம் price ஆயிரத்தி அறநூற்றி பத்தொம்பது ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. அப்போ எண்பத்தி நாலு ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து விருத்தாச்சலம் APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, இருபத்தெட்டு ரூபாயிலேருந்து எண்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி APMC, கள்ளக்குறிச்சி APMC யில் மினிமம் price ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஒம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா. அப்போ இருபத்தெட்டு ரூபாயிலேருந்து எண்பத்தி நாலு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது விக்கிரவாண்டி APMC யில் மினிமம் price மூவாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாயிலும் மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு, அப்போ முப்பத்தெட்டு ரூபாயிலேருந்து எண்பத்தி நாலு ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து அவலூர்பேட்டை APMC யில் மினிமம் price ரெண்டாயிரத்தி நூற்றி பத்தொம்பது ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது, இருபத்தி ஒரு ரூபாயிலேருந்து எண்பத்தி மூணு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து விழுப்புரம் APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒம்பது, அப்போ இருபத்தி மூணு ரூபாயிலேருந்து எண்பத்தி நாலு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து பண்டி APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கும் மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு, அதாவது முப்பத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது திண்டிவனம் APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ஆறாயிரத்தி அறநூற்றி ஒம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, அதாவது அறுபத்தாறு ரூபாயிலேருந்து எண்பத்தி மூணு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது கீழ்பெண்ணாத்தூர் APMC, இந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் price ஏழாயிரத்தி ஒம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது, அப்போ எழுபது ரூபாயிலேருந்து எண்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது.
அடுத்தது தியாகதுர்காம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதே Tamil Nadu டில் மினிமம் price ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஒம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பது, இருபத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து எண்பத்தி நாலு ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மாநிலத்தில் தட்டாஞ்சாவடி APMC. இங்கே ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் price ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி ஏழு ரூபாயிலேருந்து எண்பத்தி மூணு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து அதே Tamil Nadu டில் ஜிஞ்சி இந்த APMC வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாயிலேருந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு, அப்போ எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து எண்பத்தி மூணு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து வந்து வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ஏழாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒம்பது, அப்போ ஏழ எழுபது ரூபாயிலேருந்து எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேப்பூர் APMC. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, பன்னெண்டு ரூபாயிலேருந்து எண்பது ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மணலூர்பேட்டை APMC. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ஐயாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு, ஐம்பத்தாறு ரூபாயிலேருந்து எண்பத்தி மூணு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சேத்பட்டு ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒம்பது, எழுபத்தி எட்டு ரூபாயிலேருந்து எண்பத்தோரு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செய்யாறு செய்யாறு ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ஏழாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு, எழுபத்தி மூணு ரூபாயிலேருந்து எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்தது வந்தவாசி ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒம்பது, எழுபத்தி ஏழு ரூபாயிலேருந்து எண்பத்தி ஒரு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து வந்து சிவசங்கராபுரம் APMC. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ஐயாயிரத்தி ஒம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும் கிடைக்குது. அப்போ ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து குறிஞ்சிப்பாடி APMC. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, அப்போ எண்பத்தி மூணு ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா Tamil Nadu டில் திருவாரூர் APMC. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price ஆயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price ஆயிரம் ரூபா, அப்போ பத்து ரூபாய்க்கு நமக்கு வந்து இங்கே கிடைக்குது. இதை கொஞ்சம் நம்ம ரீசெக் பண்ணிக்கணும். அடுத்து Tamil Nadu டில் வெள்ளூர் APMC. இந்த ஏபிஎம்சியில் வந்து வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price வந்து ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, அப்போ எழுபத்தி நாலு ரூபாயிலேருந்து எழுபத்தொம்போது ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே.
இதான் வந்து தமிழக அளவில் நமக்கு APMC யில் பொருட்கள், அதாவது கருப்பு உளுந்து கருப்பு உளுந்து வந்து எங்கெங்கே என்ன ரேட்டில் கிடைக்கிது அப்படிங்கிற தகவலை வந்து இன்றைக்கி நம்ம டேட்டில் வந்து பார்த்தோம் மக்களே. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு பக்கமும் நமக்கு வந்து எண்பது ரூபாய்க்கு மேலே தான் நமக்கு வந்து கருப்பு உளுந்து இன்றைக்கி வந்து கிடைக்கிது. ஓகேங்களா? அது வந்து நார்மல் கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவாய்க்கு மேலே தான் எல்லா பக்கமும் விற்பனை பண்ணுறாங்க. இந்த ஏபிஎம்சிங்கிறதுனால நேரடியாக நம்ம வந்து இங்கே வந்து நம்ம வாங்கிக்க முடியும். ஸோ டேரெக்டாக போய் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி அந்த பொருளோட தகவலை பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க மக்களே. சரிங்களா? ஸோ APMC உங்கள் ஊரில் உங்கள் ஊர் பக்கத்தில் என்ன APMC இருக்குன்றதை முதல்ல பாருங்கள். அந்த பக்கம் நேரில் போய் பார்த்துட்டு அங்கே வந்து கான்ட்ராக்டை மொதல் வாங்குங்க. வாங்கிட்டு பொருளை போய் பாருங்கள், செக் பண்ணுங்கள். ஸோ இதில் ஏகப்பட்ட APMC இருக்குது. ஸோ உங்கள் ஊருக்கு நியரஸ்ட்டில் எத்தனை APMC இருக்குன்றதை பாருங்கள். அந்த ஒரு நாலஞ்சு ஏபிஎம்சிலையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த விலை கட்டுப்படி ஆகுதோ அந்த விலையில் வந்து நீங்கள் வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க மக்களே. ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ரெகுலராக ஒரு சில கான்ட்ராக்ட்ஸ் உங்களுக்கு வரும். கிடைக்கும்போது ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து நீங்கள் அவங்கள்ட்ட பிஸ்னஸ் பண்ணும்போது அந்த பொருளோட இது இல்லாமல் மற்ற பொருட்களோட விலையும் உங்களால் வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ அப்படிங்கும்போது தொடர்ந்து நீங்கள் பல பொருட்களை நீங்கள் விற்பனை பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஏதுவாக இருக்கும் மக்களே. சரிங்களா? ஸோ இதான் வந்து இன்றைக்கி டேட்டில் வந்து நம்ம கருப்பு உளுந்து என்ன விலை, என்ன APMC அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நம்ம பார்த்துருந்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. இதே போல் ஏகப்பட்ட அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஓகேங்களா? தொடர்ந்து இது போன்ற அப்டேட்களுக்கு சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.